நீரே என் தஞ்சம் நீரே என் கோட்டை எல்லாரும் ஜபத்தில் வருவீங்களா யார் அசையாம இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நீரே ராஜா இன்னொரு முறை கரங்களை உயர்த்தி நீரே என் தஞ்சம் நிறேராட்சம் நான் உண்மை தேடுவேன் உண்மை சேரும் எனதெல்லாவும் கீழும் உண்மை நேசிப்பே எனதெல்லாவும் ஒரு கடைசி எல்லாரும் சேர்ந்து அதை பாடும்போது உங்கள் சிந்தனை ஏகப்படுத்துங்க போகிற வேகம் எனக்கு தெரிகிறது க்ளோஸ் அவர் ஐஸ் எவ்ரி ஹேண்ட்ஸ் லிஃப்டட் அப் கான்சன்ட்ரேட்டட் ஒரு பர்சன்ஸ் இந்த முறை ஜனங்கள் சொல்வாங்க உங்கள் கூட இருக்கிறவரை நாங்கள் பார்த்துட்டோம் அவரை போல விடுவிக்கிற ஒருவர் இல்லையே என்று சொல்வார் ரெண்டு கரங்களை மேலே உயர்த்தி நீரே என்ஜம் நீரே என் கோட்டை நீரே என் ரட்சியும் கத்தாவே நீரே கரமுயர்த்தி நான் உம்மை தேடுவே அரணான கோட்டை நீரே என் தஞ்சம் நீங்க என் கேடகம் நீங்க என் தெய்வம் நீங்க என் பாசம் உறவு நீங்க எனக்கு எல்லாமே நீங்க என் கஷ்டத்தில் நீங்க என் வாழ்விலும் தாழ்விலும் நீங்க உம்மோடு இருப்பதுதான் எங்கள் வாஞ்சை இந்த உலகத்தில் துயரங்களும் தாக்குதல்களும் உண்டுப்பா இதை ஜெயித்து நாங்கள் நிற்கணும் இன்னைக்கு என் சத்தத்தின் கீழ் நிற்கிற ஒருவர் கூட இந்த காலங்களில் உடைந்து விடக் கூடாது செதறிவிடக் கூடாது அத்தனை பேரும் உயரங்களை கண்டிட வேண்டும் நீங்க நினைச்ச அந்த கரையில நிற்கும் வரைக்கும் வழிநடுகே உள்ள போராட்டங்கள் எல்லாம் முன்னே செல்லுகிற தெய்வமே எங்களுக்காய் செய்து முடிப்பீராக தாமதங்களை கண்டு நாங்க அஞ்சலப்பா எங்க விடிவு காலம் வருகிறது கையை கொஞ்சம் இந்த பக்கமாய் நீட்டுங்களேன் த பெஸ்ட் சீசன் உங்க குடும்பத்தினுடைய பொற்காலம் பொற்காலம் வந்தாயிற்று என்று ஜபத்தோடு நான் அறிக்கை செய்கிறேன் சோறாமல் இருங்கள் உற்சாகமாயிருங்கள் கத்திரங்களை கைவிட மாட்டோம் பிள்ளைங்கள் உங்க நாமத்தில் ஆசீர்வதிக்கும் மூடட்டும் பா தீயவன் சரீரத்தில் கூட எந்த அம்புகளை விதைத்து விடக்கூடாது தீயவனுடைய எல்லா அந்தகாரங்களும் தூரணிக்கட்டும் போக வேண்டிய தூரம் வைக்கு தூரம் பா வழியெல்லாம் உங்க இருக்கட்டும் ஒரு நாள் அந்த கரையில் நின்று கொண்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்து நீர் செய்த மகத்துவங்களை நான் ரச்சித்ததை நினைத்து நன்றி சொல்லுவோம் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஓ தேவனுக்கு மாஹி மை தூக்கி எடுத்தார் என்னை தூக்கி இயேசு தம் காரத்தை

I will turn back and say how wonderfully you protected me, preserved me, blessed me, brought me. Nandri king la? Oh glory to God! He has lifted me up. He has lifted me up by. Lifted me up, and that's why I love more and more. ஸ்டாண்டர்ட் கிராஸ் தி அதர் ஷோல் ஆல் பிரேசின் மோழ ரெண்டு கரங்களை உயர்த்திய அக்கறையில் நின்று அவரை என்று வாழ்த்து அக்காரையில் நின்று அவரை